என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் ஃபேமிலிக்கு வணக்கம் நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்கள அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புறேன் இட் மீன்ஸ் மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணினா நல்லா இருக்குங்க அந்த வகையில நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம் அங்க உங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம் அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா நம்ம சென்னை நங்கநல்லூர் டீச்சர் காலனி பகுதி இருக்குல்ல அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க வசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லலாம் தாங்க பிரச்சனையே அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்குது கணேசன் அவர்களுக்கு வயது எழுபத்தஞ்சு இந்த வயசில் அந்த மனுஷனால் முடியல ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டுருக்காரு அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கே அது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு கிட்டத்தட்ட பத்து மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடித்தாலும் சரி மழை அதிகமாக அடித்தாலும் சரி அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல எங்கேயாச்சும் ஒழுவனா பரவாயில்லைங்க எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழிவிட்டு வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளவு ஹீட் இருக்கும் இல்ல கொடுமை எல்லாம் கொடுமை என்னன்னா பெத்த பையனை அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான் கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே எட்டாயிரம் ரூபாய் தான் இதை வச்சுக்கிட்டு மாசம் குடும்பத்தை ஓட்டணும் மருத்துவ செலவு அதுலேயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசில் எவ்வளோ கஷ்டமாக யோசிச்சு பாருங்க வாழ்க்கையோட கடைசி கட்டத்தில் இருக்க இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மனசில் மட்டும் தான் இந்த விஷயத்தை உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன் உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன் அது வேறு யாரும் இல்லைங்க அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களா அவங்கள அக்கௌண்ட் நம்பர் தான் டேரெக்டானது நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்கள் நீங்கள் உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமாக இருக்குங்க ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம் ஒரே ஒரு பிள்ளைதாங்க அவனும் படிக்க வச்சு என்ன பண்ண அவன் சம்பாதிக்கிட்டே எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான் அவனும் எங்களை கை விட்டுட்டான் இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா சொல்றேன் ஓடு இவரு அது சார் மனமார் கம்பேக் இன்பி ஹாஸ்டாக ஆதார் கார்டு சித்தார்த்து விவேக் சார் வேலை செத்து போனா ரெண்டு பேரும் திரும்ப பாக்க போறோம் பழைய கட்ட அப்படி எடுத்து உள்ள போட்டிருக்காங்க அப்படியே கத்தி யா கிட்னல் பண்ற அளவுதான் தெரியுது வானாபதி இந்திய அதே வருமா சாப்பிட்டாங்கப்பா நவம்பர் ஏழு பார்த்தசாரதி சீனிவாசனோட பிறந்த நாள் யாரும் கேள்விப்படாத ஒருத்தரை பத்தி பேசுறதுன்னு நினைக்காதீங்க நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்காங்களே அவரோட பிறந்தநாள் தான் நவம்பர் ஏழு இவர் ஆக்சுவலாக பரமக்குடியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய வக்கீலோட பையன் அந்த வக்கீலோட பேர் தான் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஸ்ரீநிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் ஆக்சுவலாக இவரோட படங்கள்ல பார்த்தீங்கன்னா தன்னோட பர்சனல் லைஃப்ல இருக்க ஒரு சில விஷயங்களை படத்தோட கதை கூடவே கொண்டு போவாப்பில்ல அந்த விஷயங்களை அப்படியே படத்தோட கதை கூட மேட்சே பண்ணுறாப்புல இப்போ ஏற்பட்ட திறமைகள் அந்த மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் கலைஞானினு இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவரை உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதியோட பையன் நான் அப்படின்றத தசாவதாரம் படத்தில் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க அந்த படத்தில் ஓப்பனிங் சாங் ஒன்று வரும் பாருங்க கலை மட்டும்னு சொல்லிட்டு அந்த பாட்டோட வரிகளை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான் ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான் அப்படின்னு முடியும் கரெக்டா நான்கு வயதுல இவர் சினிமாவில் அடி எடுத்து வைக்கிறாரு இந்த ஒரு வரப்பிரசாதம் எல்லாம் இருக்க இருக்கு மட்டும்தான் கிடைக்கும் நம்ம கமல்ஹாசன் சார் மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் இவங்க எல்லாம் எடுத்துக்கலாம் சின்ன வயசுல இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு கோலோச்ச ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம கமல்ஹாசன் சாரை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துலையுமே கை வச்சிருக்காரு ஏன்னா முதல்ல அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் தான் உள்ளே வந்தாப்பில் இந்த சின்ன வயசில் நடித்தது போக அதுக்கப்புறம் மறுபிரவேசம் பண்ணுவோம் சினிமாவில் அதுக்கப்புறம் இந்த அங்கங்கேருந்து மேலே வந்து வேறு லெவலில் பண்ணிட்டுருக்காரு நடிப்பாக இருக்கட்டும் இயக்கமாக இருக்கட்டும் பாட்டு பாடுறதாக இருக்கட்டும் இப்படி அது இதுன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில் என்னென்ன இருக்குது எல்லாத்துலையுமே பெண்ணி படத்தில் எடுக்கிறவர் இந்த விஷயத்தை நான் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியணும்னு கிடையாது பட் இருந்தாலும் இவரோட பெருமையை பேசணும்னா இதெல்லாம் பேசி தானே ஆகணும் நான்கு வயசில் நடிக்க ஆரம்பித்தவர் ஆறு தசாப்தங்களா இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கார் மறைந்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இருக்காங்களே இவருக்கு ஒரு கண் ரஜினிகாந்த் அவர்கள்னா இன்னொரு கண் கமல்ஹாசன் அவர்கள் தான் அதுவும் ரஜினிகாந்த் சார் அப்போ உள்ள இண்டஸ்ட்ரியில் வந்த புதுசு அந்த டைமில் கமல்ஹாசன் அவர்கள் சூப்பர் ஸ்டாராக வளம் வந்துட்டு இருந்தாப்ல ரஜினி சார் இந்த ஷூட்டிங் நடுவில் கேப் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வெளியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு இருப்பார்ல அந்த நேரத்தில் கேபி சாரே வெளியே வந்து என்னப்பா இங்கே பண்ணுற உள்ள கமல் நடிச்சுட்டு இருக்காப்புல போய் அங்கே பாரு அப்படின்னு ரஜினி சார்கிட்ட சொல்லுவாராம் அந்த அளவுக்கு நடிக்கணும்னு சொல்லி யார் உள்ள வந்தாலும் கேபி அவர்கள் உதாரணமா எடுத்து காட்டுறது கமல் சாரோட ஆக்டிங் தான் நம்ம ஒட்டுமொத்த இந்திய சினிமா துறையா இருக்கட்டும் தமிழ் சினிமா துறையா மட்டும் கூட இருக்கட்டும் இந்த ரெண்டு செக்மெண்ட்லயும் நிறைய டெக்னாலஜிஸை உள்ள கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமை கமல்ஹாசன் சாருக்கு மட்டும்தான் தான் இருக்கு அவர் கொண்டு வந்த டெக்னாலஜிஸ் பட்டியல் எடுத்தீங்கன்னா அதை பத்தியே தனியா பல வீடியோஸ் போடலாம் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அதுல ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா விக்ரம் படம் இப்ப வந்து விக்ரம் பத்தி நான் சொல்ல முதல்ல வந்தது பாருங்க பழசு அந்த விக்ரம் அந்த படத்துல தான் முதல் தடவையா இந்த சாங்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டரை வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாப்ல அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தினா இளையராஜா அவர்கள் அவரை தாண்டி ஒரு டிசிஷனை ஒருத்தரால் எடுக்க முடியும் அப்படின்னா அது கலைஞர் அணி கமல்ஹாசன் அவர்கள் மட்டும் தான் முடியும் ஸோ தமிழ் சினிமாவ கம்ப்யூட்டரை பேஸ் பண்ணி சாங்ஸ் ரெக்கார்ட் பண்ண முதல் பர்சன் கமல்ஹாசன் அவர்கள் தான் ரெண்டாவதா தேவர் மகன் படம் இந்த படத்துல ரெண்டு லெஜெண்டையும் ஒரு சேர பார்க்க முடியும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்கள் இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் அவர்கள் இந்த படத்துல ஒரு புதுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் பிளே எழுதுறாங்களே இது ஆக்சுவலாக அதிகபட்சம் இந்த எழுத்தர்களை வச்சு எழுதி முடிச்சிருவாங்க அப்படி இல்லைனா டைப் பண்ணுவாங்க ஆனால் கமல் சார் என்ன பண்ணாப்பில்ல ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குதுங்க அந்த சாஃப்ட்வேரை மொதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாப்பில் இங்கே இங்கே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அப்பேற்பட்ட ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் சாஃப்ட்வேர் மூலமாக உருவானதான் தேவரமானன் படத்தோட ஒட்டுமொத்த திரைக்கதையும் அந்த படத்தில் பெரிய ப்ளஸ்ஸு அந்த திரைக்கதை தான் நம்ம இப்போ தான் திரைப்படங்களை எடிட் பண்ணுறதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் இந்த ஆவிடின்ற சாஃப்ட்வேர் இருக்குல்லங்க அதை முத முறையாக இந்தியாவுக்கு கொண்டு வந்த பெருமையை கமல் சார் தான் செய்கிறோம் இந்த மகாநதின்ற படம் இருக்குல்ல அந்த படத்தில் தான் ஆவிட் சாஃப்ட்வேரை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார் அடுத்து அல்டிமேட்டான ஒரு படம் குருதி பூனல் டயலாக்லாம் அனல் தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக டால்பி ஸ்டீரியோஸ் சரவுண்டு எஸ்ஆர் டெக்னாலஜி இருக்குல்ல அதை கொண்டு வந்தாப்ல அந்த சரம் டெக்னாலஜி தான் இப்போ வரைக்கும் பல படங்களும் நம்மளால் பார்க்க முடியும் ஆள வந்தான் படத்தில் இன்னொரு பெரிய விஷயத்தை ட்ரை பண்ணியிருந்தாருங்க அந்த டைம்லயே அதாவது மோஷன் கண்ட்ரோல் ரிக் இருக்குல்ல அதை முதல் முறையாக பயன்படுத்தின படம் ஆள வந்தான் தான் அண்ட் அதே படத்தில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் சீக்வன்சஸ் இருக்கல இதையும் கொண்டு வந்தாப்புல இந்த ரெண்டு விஷயங்களையும் புரட்சி ஏற்படுத்துகிற விஷயங்களையும் ஒரே படத்தில் பண்ணியிருந்தாரு இந்த விருமாண்டி படத்தில் தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் சிஸ்டத்தை இவர் அறிமுகப்படுத்தினார் ஹாலிவுட்டில் பெருசாக இருக்கிற ஒரு சிஸ்டம் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை அதை கொண்டு வரலாமா வேடாமல் தாங்கிட்டு இருந்தாங்க ஆனால் அந்த தாய்க்கத்தலத்தை உடச்சி விரும்பி படத்தில் எல்லா சவுண்ட்ஸையும் லைவாக ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க அடுத்தது மும்பை எக்ஸ்பிரஸ் இந்த படத்தில் ரெண்டு வித்தியாசமான முயற்சிகள் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக டிஜிட்டல் ஃபார்மேட் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட ஒரு படம் தான் இந்த மும்பை எக்ஸ்பிரஸ் அது மட்டுமா சிமிடேனியஸாக பார்த்தீங்கன்னா தமிழ்லேயும் ஃபுல்லாக படத்தை எடுத்தாங்க ஹிந்திலேயும் எடுத்தாங்க விஸ்வரூபம் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் சம்பந்தமான ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க அதாவது ஆர்ஓ த்ரீ டி சவுண்ட் டெக்னாலஜி அண்ட் அல்டிமேட்டான படம் பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன் இந்த படம் பர்சனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் ஒன் கேமரா இருக்கலாம் அதை முத முறையாக கொண்டு வந்தாப்புல ரெட் கேமரா யூஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறது அப்படின்றது இப்போ சாதாரணம் ஆனால் மொதல் முயற்சியில் அது வெற்றி காண்றது பெரிய விஷயம் அதை கமல் சார் பண்ணி சினிமாவோட உயிருள்ள லைப்ரரியாக வளம் வந்துக்கிட்டு இருக்கார்ல நம்ம கமல் சார் ஆக்சுவலாக இவரால மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகுங்க முழுக்க முழுக்க எண்ணேரமோ சினிமா பத்தி இருக்க இருக்கிற பர்சனால மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகும் அதனால இவ்வளவு டெக்னாலஜியை அந்த மனுஷனால கொண்டு வர முடிஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் இந்த பிரெஞ்சு அரசருக்குள்ள அவங்க நம்ம கர்மஹாசன் அவர்களுக்கு செவாலியர் அப்படின்ற அவார்டை கொடுத்து கௌரவிச்சாங்க ஆக்சுவலா தமிழ் சினிமான்னு சொல்லி மட்டும் ரெப்ரெசன்ட் பண்ணி அவார்டு வாங்கல ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கு அவர் அளித்த பங்களிப்புன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் இப்பேற்பட்ட விருதை கொடுத்துருந்தாங்க சிவாலியர் இது வேற எங்க கனெக்ட் போகும் கரெக்டுங்க சிவாஜி கணேசன் சார் தமிழ் சினிமாவில் முத முதல்ல இந்த செவாலியார் விருது வாங்கின ஒரு நடிகர்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் தான் அவருக்கு அடுத்த அந்த இடத்த ஃபில் பண்ணவர் தான் கமல் சார் கமல் சாரை தமிழ் சினிமாவோட அடையாளம் மட்டும் சொல்லவே கூடாதுங்க சொன்னால் அது மிகப்பெரிய தப்பு ஒட்டுமொத்த இந்திய சினிமாவோட உலகளாவிய அடையாளம் தான் கமல் சார் இதுதான் கரெக்டான ஃபேஸிங்காக இருக்கும் இதுக்கு உதாரணமா வருஷா வருஷம் நம்ம இந்திய அரசு ஒரு படத்தை ஆஸ்கருக்கு அனுப்புவாங்க பார்த்தீங்களா த பெஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜ் ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் இப்படி அனுப்பப்பட்ட படங்களில் அதிகப்படியான படங்கள் கமல் சார் நடித்தது இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா நாயகன் நாயகம் படம் ஆஸ்கருக்கு போச்சு தேவர் மகன் குருதி புனல் இந்தியன் அண்ட் கடைசியா பார்த்தீங்கன்னா ஹேராம் இது எல்லாமே மாஸ்டர் பீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்திய சினிமா உலகத்திலேயே அதிகமா சம்பளம் வாங்கின ஒரு நட்சத்திரம் யாருன்னு பாத்தீங்கன்னா கமல் சார் தான் எத்தனை வருஷங்களை ஹோல்ட் பண்ணிருக்காரு பாருங்க யாராலேயும் முந்தவே முடியாத அளவுக்கு அண்ட் நைன்டீன் நைன்டி செவனில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை கிடைச்சதுங்க கமல் சார் மூலமா ஒட்டுமொத்த இந்திய சினிமா உலகத்துக்கும் குறிப்பா தமிழ் சினிமா உலகத்துக்கும் பெரிய சாதனை ஒன்று சொந்தமாச்சு அதாவது இந்த டைம் மேகசின் இருக்குல்ல அவங்க இந்த உலகத்தோட நூறு சிறந்த படம் ஆல் டைம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டாங்க அதுல நம்ம தமிழ் படமான நாயகன் இருக்கே அது இடம் பிடிச்சிருந்துச்சு விசித்திரமான பல சாதனைகளுக்கும் நம்ம கமல் சார் சொந்தக்காரர் தான் ஆறு மொழி படங்களில் நடிச்ச ஒரே ஒரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் தமிழ் தெலுங்கு கன்னடா ஹிந்தி மலையாளம் பெங்காலி வரைக்கும் இவருதான் கோல வச்சுக்கிட்டு இருந்தாப்ல அது இன்னொரு விசித்திரமான சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மொழி படங்களில் சில்வர் ஜூபிளி கொடுத்த ஒரே ஒரு நடிகரும் இவர் தான் இந்த மேக்கப்லேயே ப்ராஸ்தட்டிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா சரியான அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துலேருந்து ஒரு சில ப்ராஸ்தடிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் வரைக்கும் கூட எடுக்கும் அவ்வளோ பெரிய தலைவலியாது அப்பேற்பட்ட ப்ராஸ்தட்டிக்ஸை தொடர்ந்து ஏந்திட்டே இருந்தவர் தான் கமல்ஹாசன் சார் அது ஒரு படத்தில் பத்து விதமான கேரக்டர்ஸ்க்காக பத்து விதமான கதாபாத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தசாவதாரம் இந்த படம் அவ்வளோ பெரிய சவால இவருக்கு அமைஞ்சிருந்துச்சுங்க அவ்வை அன்பிகளை பண்ண அந்த வேற ஓகேவா அந்த காலத்துல பண்ணது பெரிய விஷயம் ஆனா அது அந்த சிங்கிள் கேரக்டருக்கு ஆனால் ஆனா இந்த படத்துல பத்து கேரக்டர்ஸ்ல முக்கியமா எதுல வருதோ எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு இதுலயே இந்த மனுஷன் டெடிகேஷனோட உச்சகட்டம்னு சொல்லாங்க நான் சொல்றது இது ஒரே ஒரு உதாரணம் இது மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இந்த மனுஷனோட டெடிகேஷனை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இந்தியாவிலேயே ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கம் அப்படின்னு அறிவிச்ச மொதல் கலைஞன் கமல்ஹாசன் சார் தான் இவர் போட்ட இந்த விதைக்கு அப்புறம் தான் பல பேரும் இந்த ரசிகர் மன்றம்ன்ற பேரையை மாத்திரி நற்பணி இயக்கம்லாம் ஆரம்பிச்சாங்க இந்த ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க பெஸ்ட் டாக்ஸ் பேயர் அப்படின்ற அவார்டை கமல் சார் கொடுத்திருக்காங்க அந்த அளவுக்கு வரி ஏய்ப்புன்ற ஒரு விஷயத்தை பண்ணதும் கிடையாது கவர்மெண்ட்டை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு இந்த பிளாக் மெயினை சேர்த்து வைப்பேன் ஒரு சிலர் அந்த வழியெல்லாம் பண்ணதே கிடையாது ஆயிரம் குற்றச்சாட்டு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும் ஆனால் உலக நாயகன் என்னைக்குமே ஒரே ஒருத்தர் தான் அது கமல் சார் மட்டும் தான் அதுவும் இல்லாமல் இந்த ஒரு நல்ல நாளில் மக்கள் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கோரிக்கையாக முன் வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் அதை பண்ண போறேன் அதான் உங்களால் முடிஞ்சா பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நம்ம கமல் சார் பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்குல்லங்க நம்ம சென்னையில் இருக்க மெடிக்கல் காலேஜ் இங்கே தன்னோட உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காப்புல அவரோட மறைவுக்கு பிற்பாடு இந்த உடல் அப்படின்றது அங்கே தான் போக போகுது கமல் சார் நமக்கு ஒரு முன்னோடியாக சினிமா உலகத்தில் இருந்துகிட்டு இருக்காப்புல அவர் இந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு முன்னாடியே இருக்காருன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன் ஸோ உடல் உறுப்புகளை தானம் பண்ணலாம் அப்படின்ற விழிப்புணர்வை கண்டென்ட் முடிவில் கொடுத்து நிகழ்ச்சியை முடிக்கிறேன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களை மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கண்டென்ட்ஸ்லாம் இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டுருக்கேங்க ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க மாயம் ட்ரெண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்